ATMANஇன் அன்பு வணக்கங்கள். வேங்கை வயல், வேங்கை வயல் அப்படிங்கிற இந்த பேரை சமீப காலமாக உச்சரிக்காத தமிழ்நாட்டில் எந்த ஒரு வாய்களும் இருக்காது, எந்த ஒரு ஊடகவியலாளரும் இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆமாம், அந்த அளவுக்கான ஒரு சாதிய கொடுமை தான் வேங்கை வயலில் நடந்தது. நடந்து எத்தனை வருடங்கள் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டு வருடங்களுக்கும் மேலாச்சு. அப்படி என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஊர் மக்கள் குடிக்கக்கூடிய அந்த குடிநீர் தொட்டியில் மலத்தை கலந்துருக்காங்க. அது ஒரு சாதிய துவேஷத்தால் கலக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் இங்கே இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை. ஒரு ஊர், ஒட்டுமொத்த ஊர் மக்களுமே தண்ணி, மலம் கலந்த தண்ணியை குடிக்கணும் அப்படின்ற ஒரு கேவலமான சிந்தனையோட இந்த செயலை செஞ்சது யார் அப்படின்ற கேள்வி தான் கடந்த இரண்டு வருடங்களுக்கு மேலாக போய்கிட்டு இருக்கு. இதுக்கு சிபிசிஐடி எல்லாம் வந்து விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி காவல்துறை விசாரித்தாங்க. ஆனாலும் இரண்டு வருடங்களாக இதே காட்சிகளை தான் நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோமே தவிர இந்த வழக்கில் எந்த ஒரு முன்னேற்றமுமே இல்லை. ஒரு ஏடிஎம்மில் கொள்ளையடிச்சாங்கன்னா அந்த கொள்ளையர்களை விரட்டி போய் உடனே பிடிச்சிடுறாங்க. ஒரு கொலை செய்யப்பட்டுச்சுன்னா அந்த கொலையாளியை அடுத்த நாளே பிடிக்க முடிகிற காவல்துறை ஏன் இந்த விவகாரத்தில் மட்டும் இரண்டு வருடங்களுக்கும் மேலாக இப்படி இழுத்துக்கிட்டு இருக்காங்க? இதில் விரைவாக விசாரணை நடத்தி குற்றவாளிகளை இவங்களால் தண்டிக்க முடியாதா? எத்தனை வருடங்கள் நாங்கள் இன்னும் காத்துக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு அந்த ஊர் மக்கள் எல்லாம் கொதித்தெழுந்து இப்போ ஒரு வேலையை பண்ணியிருக்காங்க. ஆமாங்க, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நடைபெற்ற தேர்தலையும் அவங்க வந்து புறக்கணித்தது குறிப்பிடத்தக்கது. எங்கள் ஊருக்கான நீதி கிடைக்கிற வரைக்கும் நாங்கள் இந்த தேர்தலை கலந்துக்க போகிறது இல்லை அப்படின்னு அந்த ஊர் மக்கள் அதை புறக்கணித்தாங்க. அதையும் தாண்டி பொறுத்து பொறுத்து பார்த்து கோபத்துக்குள்ளான அந்த மக்கள் இப்போ ஒரு பேனர் வச்சுருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டு வருடங்கள் கழித்து மூன்றாவது வருடத்தில் அடியெடுத்து வைக்கிற சிபிசிஐடி காவலர்களுக்கு வாழ்த்து சொல்கிற விதமாக மூன்றாம் ஆண்டு தூங்கும் துவக்க விழா, வேங்கை வயல் குடிநீர் தொட்டியில் மலம் கலந்த வழக்கு புலன் விசாரணையில் அசையா ஆமை நகரா நத்தை அத்தனையும் சொத்தை என்று எங்களால் போற்றப்படும் சிபிசிஐடி இவ்வழக்கை தொடர்ந்து நூறு ஆண்டுகள் விசாரணை செய்ய வாழ்த்துகிறோம், பாதிக்கப்பட்ட வேங்கை வயல் ஊர் பொதுமக்கள் அப்படின்னு தங்களோட ஆற்றாமையும் மனக்குமுறலையும் ஒரு பேனராக அடித்து அந்த ஊர் மக்கள் இப்போ பொதுமக்கள் காட்சிக்கு வச்சிருக்காங்க. இது அந்த பகுதியில் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். விசாரணையை சீக்கிரமாக துரிதப்படுத்தி குற்றவாளிகளை கண்டுபிடிப்பாங்கன்னு நாமளும் நம்புவோம். இது போன்ற அரசியல் தகவல்களுக்கு ATMANஓடு இணைந்திருங்கள். நன்றி.